ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கு, எந்தெந்த மாதங்கள் எப்படி எல்லாம் இருக்கும்?
சார், ஆக்சுவலா வந்து ராசிப்படி ஜென்ரலா சொல்லிருங்க சார். அப்பதான் எல்லாருக்கும் வந்து யார் ராசின்னு தெரியாது.
ஆ.
ஸோ நீங்க ஜென்ரலா சொல்லிட்டு வாங்க, எல்லாருக்கும் அவங்க தெரிஞ்சுக்கிருவாங்க.
ஜெனரல்
சரி சரி, ஒரு நிமிஷம் சொல்லிட்டுங்களா? எல்லாரும் போர் அடிக்கக்கூடாது.
ஆ ஓகே okay okay okay.
ஆ? சரி, இப்போ வந்து அதுக்கு முன்னாடி வந்து குரு பெ- பெயர்ச்சிகளை பார்க்கணும். இப்போ இந்த வருஷம் வந்து பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வந்து மேஷ ராசியில இருக்கார். குரு வந்து மேஷ ராசியில உட்கார்ந்துட்டு இருக்கார். அது வந்து நல்ல காலபுருஷனுடைய ஃபர்ஸ்ட் ராசி. அதனால ரொம்ப இந்த வருஷம் ஆரம்பம் நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்தபடியா கேது வந்து கன்னி ராசியில இருக்கார். இந்த வருஷம் ஃபுல்லா இருக்கார். கும்ப ராசியில சனி பகவான் இருக்கார். ஆஹ் பண்ண மீன ராசியில வந்து ராகு இருக்கார். மீன ராசியில ராகு இருக்கார். சோ அப்படி இருக்கும்போது இந்த நாலு பிளானட் பிளானட்ஸ் தான் ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுதான் இயர்லி பிளானட்ஸ், மற்றதெல்லாம் மந்த்லி பிளானட்ஸ். அப்போ மந்த்லி சேஞ்சஸ் வந்து நமக்கு பெருசா ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இயர்லி பிளானட் தான் நம்மளை வந்து நம்மளுடைய தாக்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறோம். இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரனை பார்த்துடலாம். இந்த மாசம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா சூரியனை பார்த்துடலாம். இங்க இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு கேட்டா இந்த குரு சனி ராகு கேது இந்த நாலு பேரை பார்த்தா தான் கரெக்டா சொல்ல முடியும். அப்படி சொல்லும் போது மேஷ ராசிக்கு வந்து இப்போ மே மாசம் வரைக்கும் ரொம்ப ஜம்முன்னு தலை, அதை நிறைய ஒர்க் லோட் இருக்கிற மாதிரி இருக்கும். கருவ கௌரவமும் நிறைய இருக்கும். ரெண்டு மே மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப குடும்ப சம்பந்தமான ஒரு சிந்தனைகள் அவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். இந்த இந்த வருஷம் ஃபுல்லா எக்ஸ்பென்ஸ் அதிகமா இருக்கும். மே மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிகமான எக்ஸ்பென்சஸ் இருக்கும். பட் சந்தோஷமான எக்ஸ்பீரியன்ஸ், ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அசெட்ஸ் வாங்கணும்னா வாங்கலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில வந்து பயங்கரமான கடுமையான உழைப்பு தேவைப்படும். தொழில்ல அந்த உழைக்கிற அளவுக்கு கண்டிப்பா ஃபைனான்சியல் பொசிஷன் வந்து பயங்கரமா டெவலப் ஆகும். அதே மாதிரி சு ரொம்ப க மகிழ்ச்சி, சமுதாயத்துல மதிப்பு மரியாதை வந்து மே மாதத்துக்கு அப்புறமா வரும் கண்டிப்பா, அது வரைக்கும் வராது. சரி, அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒர்க் ஒர்க் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து சேஞ்சஸ் கிடைக்கும், பயங்கர சேஞ்சஸ் கிடைக்கும். ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க ஃபாரின் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. புது வேலை செய்யறதுக்கு புது வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால சுகங்கள் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். ஆஃப்டர் மே வந்து சுகம் வந்து கிளியர் ஆயிடும் கண்டிப்பா. ஸோ அது வந்து மிதுன ராசியா நீங்க? Okay, right. அப்போ ஃபாரின் சான்ஸ் உண்டு. அடுத்து கடக ராசிக்காரங்களுக்கு கடக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அஷ்டம சனி அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. அப்போ கொஞ்சம் ரொம்ப டிஸ்டர்பன்சஸ் வந்து கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும். பட் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஆனாலும் எடுத்த காரியத்தை வெற்றி அடைய முடியும். ஏன்னா கேது மூணுல இருந்து ரொம்ப பிரமாதமா இருக்காரு. அதனால ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒர்க் அவுட் ஆகும். மே மே மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப மகிழ்ச்சியும் கொஞ்சம் கூட இருக்கும் கண்டிப்பா.
இந்த டென்ஷன் இருக்காது. அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபேமிலி லெவல்ல கொஞ்சம் அன்ஈசினஸ் இருந்துட்டே இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை வந்து சிலது கொஞ்சம் குறையறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. மே மாதத்துக்கு அப்புறம் அந்த ஒற்றுமைக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும் கண்டிப்பா. அடுத்தபடியா ஸ்பௌஸ்,
சார் அது எப்பவுமே அது எப்பவுமே இருந்தா அதுக்கு என்ன ராசி சார்?
அது சும்மா அது வந்து நம்ம மைண்டு தான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை.
<laughs>
ஏன்னு கேட்டீங்கன்னா ஜோதிடம் வந்து
அப்படியா? எல்லாருக்குமே இருக்கே சார் அந்த ராசி.
ஆமா, அது இல்ல சிம்ம ராசி கொஞ்சம் கூட இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கூட இருக்கும்.
கொஞ்சம் கூட இருக்கும். ஓகே
குடும்ப ஸ்ட்ரெஸ் வந்து அப் டு மே வரைக்கும் கூட இருக்கும். மேக்கு அப்புறம் ஈஸி ஆயிடும்.
ஓகே
அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அடுத்து வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து அவங்க அவங்க மைண்டுக்குள்ள டென்ஷன் இருக்கும் ஒரு மே மாசம் வரைக்கும். ஆஃப்டர் that வந்து கிளியர் ஆயிடும் கண்டிப்பா. ஆஃப்டர் that வந்து
சார் கன்னி கன்னி ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னி ராசிக்கு வந்து இண்டிவிஜுவல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். Individual stress, restlessness, அமைதியின்மை நிறைய இருக்கும் மே மாசம் வரைக்கும்.
okay
மே மாசத்துக்கு அப்புறம் கிளியர் ஆயிடும்.
ஓகே.
ஏன் மே வந்து நான் கண்ட்ரோல் சொல்றேன்னா, மே வந்து மேஜர் சேஞ்சஸ் இருக்கு. மே மாதத்துல குரு வந்து மாறுறாரு, பயங்கரமான மாற்றங்கள் இருக்கு. அப்போ எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுவாரு கண்டிப்பா. இப்ப இருக்கிற பொசிஷனை அப்படியே மே மாசம் கொஞ்சம் லைட்டா சேஞ்ச் பண்ணும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான். சனி பகவான் ஆறுல இருக்கிறதுனால புதிய பிசினஸ் விருத்திகள் அடையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதிய லோன் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீடு கட்டணும், கார் வாங்கணும்னா லோன் வாங்குறது வந்து பெஸ்ட். கன்னி ராசிக்கு ஈஸியா கிடைச்சிடும் லோன் ஃபெசிலிட்டிஸ். அது வந்து ப்ரொடக்ட் ப்ரொடக்டிவ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பா.
தனுசு சார்?
என்ன சொல்றீங்க?
தனுசு ராசி, தனுசு ராசி.
இது வரேனே வரேன், இந்த வரிசையா வரேன்.
வரிசையா வர்றாரு வர்றாரு.
கன்னி முடிஞ்சிச்சா? கன்னி முடிச்சிட்ட உடனே அப்போ அடுத்து துலா ராசி. துலா ராசிக்காரர்களுக்கு வந்து இது வரைக்கும் இருந்த டென்ஷன் சுத்தமா போயிடுச்சு. அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஜாலியா இருப்பாங்க. டென்ஷன் துலா ராசிக்காரர்கள் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க.
நம்ம ராசியை மாத்திக்கலாம் போலயே.
ஆமா, நம்ம மாத்திக்கலாம், நம்ம இஷ்டம் தான் மாத்திக்கலாம். அது ஒண்ணும் ஆ ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு பெரிய பிரச்சனைகள், பெரிய சண்டைகள், சாடிகள், பங்காளி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் கிடைச்சிடும் இந்த வருஷம் கண்டிப்பா அவங்களுக்கு, துலா ராசிக்காரர்களுக்கு.
சார்.
அதாவது ஒரு அன்ஈசினஸ், சண்டை போட்டு வந்து கோர்ட்டு கேஸு கச்சேரி இதெல்லாம் வந்து கிளியர் ஆயிடும். அதே மாதிரி நோய் நொடி ஏதாவது இருந்தா கூட கிளியர் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப பிரைட்டா இருக்கு எங்க துலா ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் வராரு. அப்ப சுகம் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். மைண்ட் வந்து கொஞ்சம் டல்னஸ் கொடுக்கும். வேலையில பார்த்தாலும் ஒரு சோம்பல் இருக்கும். இதெல்லாம் மே மாசம் வரைக்கும் நிறைய இருக்கும். மே மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் புத்துணர்ச்சி மட்டும் கிடைக்கும். பட் என்ன இருந்தாலும் அந்த ஒர்க் பாயிண்ட் ஆஃப் வியூல ஸ்லக்கிஷ்னஸ் கொஞ்சம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது விருச்சிக ராசிக்கு. அடுத்து தனுசு ராசிக்கு கேட்டீங்கன்னா, தனுசு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து இப்ப இந்த திரிகோணம் மாரி நல்லா பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப ஜம்முன்னு இருக்காரு. திரிகோணம் தனுசு ராசிக்கு ரொம்ப பிரமாதமான எஃபெக்ட் இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் இன்னும் பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க கண்டிப்பா. நாலாம் இடத்துல போகங்கள், காரு, பங்களா, புது ஆடைகள், புது ஜுவல்ஸு, என்னென்ன லைஃப் என்ஜாய்மெண்ட், கம்ஃபர்ட்ஸ் வந்து மேக்சிமம் இன்க்ரீஸ் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுமோ அவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும் கம்ஃபர்ட்ஸு. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல வந்து சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலில் இல்லைன்னா ஒரு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இல்லை தொழிலில் வந்து ஒரு சலிப்பு வெறுப்பும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அது அப் டு மேக்கு அப்புறம் அந்த சலிப்பு வெறுப்பு போயிடும். ஆனாலும் ஏர்னிங்ஸ்க்கு வந்து பஞ்சம் இருக்காது. தனுசு ராசிக்காருக்கு கண்டிப்பா இருக்காது, பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் ஃபுல்லா நல்லா இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழரை சனி, குடும்ப சனியா இருக்காது. இப்போ முடிகிற இன்னும் ரெண்டு வருஷம் முடியுது. அதனால வந்து டெவலப்மெண்ட் இருக்கும். இது வரைக்கும் இந்த டென்ஷன் டோட்டலா போயிடும். அது இல்லாம ஏதாவது கன்ஸ்ட்ரக்டிவா பர்பஸ் ஏதாவது பண்ணணும்னா பண்ணலாம். வீடு கட்டலாம், வாசல் வாங்கலாம், ஏதாவது ஒரு உற்பத்தி ஏதாவது பண்ணணும்னா பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்களே, அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்றதுக்கு வெரி பெஸ்ட் பிளேஸ், பெஸ்ட் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து சோசியல் சர்வீஸ்ல ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய உண்டு. கொஞ்ச நாள் பொறுத்து குளம் குட்டை போறதுக்கும் வாய்ப்பு உண்டு, கோயில் குளம் குட்டை போறதுக்கு. இது கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பயங்கரமான ஜென்ம சனி. இப்போ ஜென்ம சனி இருந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டா ரெண்டுல ராகு உட்கார்ந்துருக்காரு. பணமா கையில ரொட்டேஷன் ஆஃப் மணி நிறைய இருக்கும், மணி ரொட்டேஷன். அப்ப பண ரொட்டேஷன் ஆகிறதுனால அந்த ஜென்ம சனியோட ப்ராப்ளம் வந்து அவ்வளவா பெருசா தெரியாது அப்படின்னு. பட் மூணுல ரெண்டுல ராகு ராகு இருக்காரு, மூணுல குரு இருக்கார், நாலுல குரு வருவாரு மே மாசத்துக்கு அப்புறம். அப்ப தொழில் ஸ்தானம் வந்து தொழில இருந்த தடை வந்து டோட்டலா நீங்கிடும் அவருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு டென்ஷன் மட்டும் இருக்கும், ஒர்க் லோடு அதிகமா இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஜாலி, ரொம்ப ரொம்ப ஜாலி. மீன ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க இந்த வருஷம். எப்படின்னா ரொம்ப போகங்கள் அதிகமா இருக்கும். அப்படியே எது எடுத்தாலும் லக்ஸூரியஸா தான் இருப்பாங்க. ஸ்டார் ஹோட்டல்ல தான் பார்ப்பாங்க. சும்மா அப்படியே சுத்தி வர்றது கூட அப்படியே நடந்து போறதுக்கு கூட பதில் சைக்கிள்ல போறதுக்கு பதில் ஸ்கூட்டர்ல போவாங்க, ஸ்கூட்டர்ல போறதுக்கு கார்ல போவாங்க, கார்ல போறதுக்கு பதில் ஃபிளைட்ல போவாங்க. இப்படி அவங்களுடைய மீனராசி, மீன மீனராசி ரொம்ப ரொம்ப
என்ன என்ன ராசி சார்? என்ன ராசி? மீன ராசி. ஓகே
நான் மீன ராசி தான்.
இதுவா இருப்பாங்க. பட் அதே நேரத்துல ஸ்போர்ட்ஸ் வந்து
<laughs> சார்
மீன ராசி உள்ளவங்களுக்கு
ஆமா, அதான் ஏழரை சனி பன்னெண்டுல சனி நடக்குது. அதனால வந்து தண்ட செலவு நிறைய ஆகும், பணம் வந்து கரையும், இருக்கிற சொத்துக்கள் வந்து கரைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. என்ன ஆஹ் இருக்கிற சொத்துக்கள் வந்து
ம்.
இப்போ இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சைக்கிள்ல போறவங்க பைக்ல போவாங்க, பைக்ல போறவங்க இது பண்ணாங்க.
டிஸ்போஸ் ஆகிறதுக்கும் என்ஜாய் யாராலும் இருங்க இருங்க
இப்ப வந்து ஃபுல்லா செலவினங்கள் எல்லாம் ஃபுல்லா சொல்றீங்களா?
இல்ல, நீங்க சொல்றது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ஆமா, சைக்கிள.
அதாவது நீங்க சைக்கிள்ல
சார், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடுறப்ப ஆட்டோமேட்டிக்கா செலவு அதிகமா தானே சார் ஆகும்.
அதாவது கம்ஃபர்ட்டை என்ஜாய் பண்றதுக்காகவே இருக்கிறத டிஸ்போஸ், நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமா, சைக்கிள் சைக்கிள்ல போகல பைக்ல வாங்கினா பைக் செலவு தானே ஆகும். கரெக்ட்.
ம்.
கம்ஃபோர்ட்ஸை வந்து என்ஜாய் பண்றதுக்காகவே இருக்கிறத டிஸ்போஸ் பண்ணுவாங்க டெஃபினட்டா.
ஆ
அது நல்லா அதுதான் மெயின் ரீசன்.
ம்.
ஏன்னா பன்னெண்டுல சனி வந்துச்சுன்னா தண்டை செலவு, தண்ணி போடணும் அப்படின்னு ஆசை சார்.
வாழ்க்கையே அதானே சார், கம்ஃபர்ட் தானே வாழ்க்கையே. அப்ப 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 கரெக்டா வாழ்றாங்க மீனராசி தான். ஆ.
தண்ணி போடணும்னு ஆசை வந்துச்சுன்னா போயிட்டு ஒரு பார் ஹோட்டல்ல போய் தண்ணி போடலாம் அப்படின்னு தண்ணி போட்டு
இல்ல அப்படி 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 சொல்லல, நான் அதை கேட்கல. இது இந்த ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்கும் அவங்களுக்கு when compare with other months?
health point medical medical expenses அதிகமா இருக்கும் கண்டிப்பா. ஒண்ணு அவங்க யாருக்காவது மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும், இல்லைன்னா அவங்களுக்கே பண்ணிக்கணும்.
ஆ
செல்ஃப் ஓகே.
அதனால மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து இன்னொருத்தருக்கு பண்றது நல்லது.
ஆ
அதாவது இன்னொருத்தர் இன்னொருத்தர்னா இப்ப அண்ணன் தம்பி மாமா மச்சான் எவனா ஹாஸ்பிட்டல்ல படுத்திருந்தானா அவனுக்கு போயிட்டு கொஞ்சம் மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு ஒரு காப்பி வாங்கி கொடுத்துட்டு பேசிட்டு வர்றது நல்லது.
ஆ ஆ
இல்லைன்னா இவங்க போய் படுத்துக்கின்னு காப்பி மா மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடணும், அவ்வளவுதான், வேற வழி கிடையாது.
ம்
<laughs>
இது வந்து அதாவது எல்லாமே வந்துங்க ரொம்ப கர்மாவினுடைய அடிப்படையில தான் வருது.
ஆ
நம்ம எதை ஆசைப்பட்டு போய்ங்கிறோமோ அதுல நமக்கு அடி விழுந்துட்டே இருக்கும் நிச்சயமா. அப்ப ஆசை வந்து அளவோட ஆசைப்பட்டோம்னா அருமையாக வாழலாம் கண்டிப்பா.
ம்.
நீங்க ஒண்ணா பாருங்களேன்,
ஓகே.
சார்.
சரி சரி.
மீனராசிக்காரர்கள் ஒரு ஹாஸ்பிட்டல்ல படுத்துங்கிற நான் அண்ணன் தம்பி மாமா மச்சான் போனவன் வந்தவன் எவன் தெரிஞ்சவன் தெரியாதவன் எவனா கிட்டோம் அங்க போய் உக்காந்துட்டு கொஞ்சம் பேசிட்டு என்னப்பா ஒரு நூறு ரூபாய்க்கு மா மாத்திரை மருந்து வாங்கிக்கோ, ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கிக்கோ, ஒரு டீ ஒன்று வாங்கிக்கோ, ஒரு காப்பி வாங்கி கொடுத்துட்டு இல்லையா எது காசே இல்லைன்னா கூட கொஞ்ச நேரம் உட்காந்து அவங்க கிட்ட பேசிட்டு வந்தீங்கன்னாவே நீங்க ஹாஸ்பிட்டல் போக மாட்டீங்க.
ஆ ம்
இதுதான் உண்மை நிச்சயமா.
ம் ம்.
இல்லைன்னா நம்ம எப்படியா இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் போய் படுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா.
அதாவது மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ன்றது பண்ணணும்.
அதுக்குதான் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ், தண்ட செலவு.
ம்.
இல்லைன்னா நம்ம கையில இருந்து பணம் தாராந்து போயிடும், ஓடி போயிடும்.
ம்.
இல்லைன்னா நம்மளை அடிச்சு எவனோ ஒருத்தன் காசு வாங்கிக்குவான்.
ம்.
எது வேணாலும் நடக்கும்.
ம்.
ஏன்னா பன்னெண்டுல ஏழரை சனி ஆரம்பிக்குது இல்ல, பண்ணாம விடுமான்னு சொல்லு.
ம்.
அன்பிற்கினியர் வணக்கம். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசிய சிறப்புகள். அதனால் இதில் ஆடியோ டிஸ்டர்பன்சஸ் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பார்க்கக்கூடிய அன்பர்கள் தயை கூர்ந்து பொறுத்தருளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year two thousand twenty four. Happy new year to all by your Astro Bala Vellore. உங்கள் அன்பிற்கினிய Astro Bala Vellore புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year. Bye.